இந்த காற்று அப்படின்றதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனும் சுக்கிரனு ராகு இதோடைய காம்பினேஷன். இந்த சந்திரன் அவயோகியாக இருக்கிறவங்க பெட்ஷீட்டை கூட வாங்கி 4 பேருக்கு தானம் கொடுங்கம்மா. பெட்ஷீட்டை கூட 4 பேர் வாங்கி தானம் கொடுங்க. மிகப்பெரிய சிறப்பு வாழ்க்கையில் நடக்கும். என்னதான் கிரகங்கள் மாறி உங்களுடைய கோச்சாரத்தில் தசா புத்தியில் உங்களுக்கு கெடுபலன்களை செய்தாலும் இது வரைக்கும் சொன்னதை ஃபாலோ பண்ணிட்டு மே மாதம் இந்த பேட்ச் எல்லாமே இப்போ இந்த நம்பர் இருக்குல்ல, இந்த நம்பர் எல்லாமே நாங்கள் தனியாக வச்சுருப்போம். கண்டிப்பாக மே மாதம் நீங்கள் எல்லாம் கால் பண்ணி ரிசல்ட் சொல்லணும். நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். கேதுன்னா ஞானமா? கேதுன்னா ஞானம். ஞானவான். இப்போ நம்ம ஞானத்தை யாருக்கும் கொடுக்க முடியாது. ஞானத்தை வந்து உணர தான் முடியும். ஞானிகள் இருக்கிற இடம் இருக்குல்ல, ஞானிகள் இருக்கிற இடம் இருக்குல்ல, அந்த மாதிரி இடங்களுக்கு எதனா வசதிகள் பண்ணி கொடுங்க. ஒருத்தர் அப்படியே ரோட்லேயே பத்துன்னு இருப்பார் ஞானி மாரி, போய் ஒரு பாய் வாங்கி கொடுங்க, பெட்ஷீட் வாங்கி கொடுங்க, வாழ்க்கையை மாறும். மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு கும்பராசிக்காரங்க உங்கள் வெயிட்டுக்கு எடைக்கு எடை என்னமோ எதனா தானம் கொடுத்துருங்க. எதுவாக இருந்தாலும் வாழைப்பழம், அரிசி, பேரிச்சம்பழம், என்ன எதுவாக இருந்தாலும், ஆனால் அதை பயன்படுத்தினா தான் உங்களுக்கு குணமாகும். கோயிலை கொடுத்தாலும் சரி, உங்கள் வீட்டில் எடை மிஷினில் எடைக்கு எடைக்கு நிப்பாட்டி நீங்கள் பொதுமக்களுக்கு வழியில் கொடுத்தாலும் சரி, உங்களோட எடைக்கு நிகராக எதனா ஒரு பொருள் வெளியே போகும். கும்பராசி எல்லாமே 18ஆம் தேதி 5ஆம் மாதத்துக்கு பிறகு. மீன ராசி எல்லாமே இப்போ பண்ணிடுங்க. ஒரு 10 நாளைக்குள்ள பண்ணிடுங்க, இல்லை அதிகபட்சம் ஒரு மாதத்துக்குள்ள பண்ணிடுங்க.
அது வந்து
பண்ணலாம், பண்ணிக்கலாம். உங்கள் ஒயிட்டுக்கு ஏற்ற அரிசி. ஆமாம் ஆமாம், எல்லாம் அமைதி, ஒரே நிமிஷம். நம்ம ஓகேம்மா, அது ஓகே ஓகே ஓகே. அவரோட வெயிட் என்னம்மா? 50 60 கிலோ இருப்பாரா? 60 தானே? 3 மூட்டை அரிசிம்மா. அதாம்மா 3 மூட்டை அரிசி. ஒரு கிலோ ஒரு மூட்டை அரிசி 25 கிலோ, 2 மூணு 50 கிலோ, சொச்சம் ஒரு 10-15 கிலோ நிற்குதுல்ல. 3 மூட்டை அரிசியில் என்ன பண்ணுறீங்களோ பண்ணிவிடுவோம், அவ்வளோதான். எடைக்கு எடை எப்போதெல்லாம் நீங்கள் துலாபாரத்துக்கு ஈக்குவலாக நீங்கள் எதனா ஒரு பொருளை தானம் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் உங்களுக்கு ராகு சந்திரன் பாதிப்பு குறையும், உங்களுக்கும் ராகு சந்திரனுடைய பாதிப்பு குறையும். இந்த துலாபாரம் செய்யறத கண்டிப்பாக வந்து அவசியம் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு மீனராசி பண்ணிட்டுங்க.
கும்பராசி மே 18க்கு மேலே பண்ணிக்கிங்க. உங்களுடைய அவயோகி என்னென்னு எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கு எப்படியெல்லாம் நீங்கள் அவயோகியத்தை வெளியே மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதையும் நல்லா புரிஞ்சுக்கங்க. நல்லா குளிரு, நல்லா குளிருதுல்ல, எதனால் குளிருது? ஜில்லுன்னு காத்தால. இந்த காற்று அப்படின்றதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனோ சுக்கிரனு ராகு இதோடைய காம்பினேஷன். இந்த சந்திரன் அவயோகியா இருக்கிறவங்க பெட்ஷீட்டை கூட வாங்கி 4 பேருக்கு தானம் கொடுங்கம்மா. பெட்ஷீட்டை கூட 4 பேர் வாங்கி தானம் கொடுங்க. மிகப்பெரிய சிறப்பு வாழ்க்கையில் நடக்கும். என்னதான் கிரகங்கள் மாறி உங்களுடைய கோச்சாரத்தில் தசாபுத்தியில் உங்களுக்கு கெடுபலன்களை செய்தாலும் தொடர்ந்து ஒருத்தர் ஜெயிக்கணும் அப்படின்னா அவர் அவயோகியை எப்பொழுது மற்றவங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கணும். அவருடைய வாழ்க்கை யோகமாகவே இருக்கும். எந்த ராகு வந்தாலும், எந்த கேது வந்தாலும், எந்த அஷ்டமாதிபதி தசைகள் வந்தாலும், எந்த கிரகங்கள் உங்களை பாதிச்சாலும் அது தொடர்ந்து என்ன பண்ணும், உங்களை நல்லாவே வச்சிருக்கும். உங்களுடைய அவயோகியை நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்க பழகி கொள்ளுங்கள். புரியவில்லை என்றால் ஒரு வாட்டி கேளுங்க, நம்ம சொல்லிட்டு முடிஞ்சிடும். நம்ம எடுத்த டைம் 5 மணி ஹால் கொடுக்கணும் நம்ம அடுத்த ஃபங்க்ஷனுக்கு. ஆனால் புரியலன்றவங்க மட்டும் யாருன்னா இருந்தீங்கன்னா டக்குன்னு எதனா ஒரு சில விஷயங்கள்லாம் கேளுங்க. புரிஞ்சதுன்னா ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
சார் அது எப்போ வேணாலும் போகலாம்.
ஆமா, அதாவது காளி அப்படின்னா ராகுமா, திருவக்கரை வக்ரகாளி அம்மன், பாண்டிச்சேரி அதர்வன காளி, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச வந்து பிரத்யங்கரா கோயில், வராகி கோயில், நரசிம்மர் கோயில், எதுவாக இருந்தாலும் மீனராசியும் கும்பராசியும், கும்பராசி மே மாதத்துக்கு பிறகும் மீனராசி இப்பயும் போய் சூரியன் மறைந்த பிறகு உங்கள் ஜாதகத்தை வைத்து உதிரி மலர்களால் அர்ச்சனை செய்யும் பொழுது அந்த அதர்வனம் என சொல்லக்கூடிய செய்வினை பிரச்சனைகள், கந்திருஷ்டி பிரச்சனைகள் எல்லாமே மீனராசிக்கு விலகி நல்லா இருப்பீங்க. ஒன்று, உங்கள் வயிற்றுக்கு இது வரைக்கும் இழந்ததெல்லாம் போதும், இது மேலே இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. உங்கள் வயிற்றுக்கு வயிற்றுக்கு எதனா ஒன்று தானத்தை கொடுத்துருங்க. உங்கள் எடைக்கு எடைக்கே அரிசியோ வாழைப்பழமோ இல்லை கிரிவலம் வரும்போது கூட வயிற்றுக்கு வயிற்றுக்கு ஒரு ரெண்டு வாழைப்பழத்தார வாங்கி வந்து எல்லாருக்கும் ஒன்று கொடுத்துடலாம். அது செஞ்சிருங்க. உங்களுடைய அவயோகியை மற்றவங்களுக்கு கொடுங்க, யோகி உங்களுக்கு வரும். உங்களுடைய அவயோகிய உங்களுக்கு யோகி சந்திரன் தானே, அவயோகினது புதன். கிரிவலம் வரும்போது நான் கிரிவலம் வரத்துக்கு முன்னாடியே ஒரு 4 பேர் வந்து உட்காந்துக்கிறீங்களா, 4 பேருக்கு புத்திமதி சொல்லுங்க, கிரிவலத்துல பேசாதீங்க. ஆனால் அவயோகினா புதன்னா அறிவுமா, உங்களுடைய அறிவை 4 பேர் கொடு, அது உங்களுக்கு யோகமா மாறிடும். அதே சந்திரனே உங்களுக்கு யோகியா போயிட்டார், ஒரே இடத்துல 2 வேலை முடிஞ்சிடும். நீங்களும் அதே தான், கிரிவலத்துக்கு வர வர உங்க வாழ்க்கை மாறும். இதெல்லாம் அவயோகி சந்திரனா இருக்கிறவங்க கிரிவலத்துக்கு 4 பேர் செலவு பண்ணி கூட்டணுவாங்க. புரியுதா சொல்றது? இல்லை ஏன்னா புரியல, புரிஞ்ச மாதிரி குழப்பதா?
இல்ல, புரியுது.
யோகி என்பது நீங்க போய் வணங்குற கடவுள், அவயோகி என்பது நீங்க போய் செலவு செய்வது, விரயம் செய்வது, உடல் உழைப்பால் வேலை செய்யற கோயில் கோயில்.
பால் சொன்னீங்க கோயில்ல வந்து
ஆமா, நீங்கள் சிவனுக்கு பாலாக கொடுத்தா அவயோகி ஒரு மாதிரி வேலை செய்யும். அதே மோரை அடித்து வெயில போகிறோன்னு கொடுத்தா இன்னும் சூப்பராக வேலை செய்யும். வாழற மனுஷனுக்குள்ளதான் கடவுளே இருக்கிறான்னு பகவானே சொல்கிறார். சரிங்களா? அதனால நீங்கள் மோரா செஞ்சு 4 பேருக்கு என்ன பண்ணுறீங்க, தானம் கொடுங்க, சரியா மாறிடும், லைஃபே சரியா மாறிடும். இது இது யாருக்கு சுக்கிரன் அவயோகி? யாருக்கு சுக்கிரன் அவயோகி? உங்களுக்குண்ணா என்ன உங்க கையால் 4 பேருக்கு ஸ்வீட்டு கொடுத்துருங்க, வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஸ்வீட் எடுத்துக்கு, உங்க கையால் திறந்து கொடுங்க, வேலை முடியுது. எடுத்துங்கம்மா, ஸ்வீட் எடுத்துக்கங்க, ஸ்வீட் எடுத்துக்கங்க. என்ன ஸ்வீட்டா சோம்பு அப்படியா? சோம்பு அப்படியா இருந்தால் மாறிடும் கார தத்துவம். என்னண்ணா?
ஐயா எல்லாருக்கும் வணக்கம். நான் வாலாஜாபுரத்துலேருந்து வந்திருக்கேன். சார் வந்து காலையிலேருந்து மீனராசிக்காரர்களுக்கும் கும்பராசிக்காரர்களுக்கும் கஷ்டப்பட்டு இந்த மாதிரி கிளாஸை வச்சு நல்லா புரியுற மாதிரி தெளிவாக எந்த குறையும் இல்லாமல் நம்ம வீட்டு பிள்ளையா நல்லா தெளிவாக எல்லாத்தையும் விளக்கி சொல்லியிருக்காரு. அவருக்கு வாழ்த்துக்கள். அவருக்கு இருக்கிறவங்களுக்கு சார்பாக இந்த மலர் மாலையை பொன்மாலையாக அணிவிக்கிறேன்.
நன்றி நன்றி நன்றி. அம்மா இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சுதா? அம்மா ஏகபாதர் வந்து ஒரு காலில் நிற்பாருமா? இல்லைங்கம்மா, நல்லா சொல்லுங்க. ஏகபாதர் என்ற ஒரு தெய்வம் எதுக்காக சொன்னேன்னா, சுவாமி வந்து உலகமே அழிஞ்சு போச்சு, அழிந்து போன உலகங்களை கால் அடியில போட்டு மேலே நிற்கிறாரு. ஒரு சைடு பிரம்மாவையும் ஒரு சைடு விஷ்ணுவையும் வச்சிருக்காரு. திருவானைக்கோயில் மாடம்பாக்கம் சிவன் கோயிலில் இருக்கிறதா கேள்விப்பட்டேன், எனக்கு சரியா தெரியல, அது நான் கேட்டு சொல்றேன் மறுபடியும். பொழிச்சலூர்ல இருக்காங்களான்னு தெரியாது. திருவொற்றியூர்ல இருக்குது. திருவானைக்கோயில் இருக்குல்ல, மதுரையில் இருக்கு, திருவானைக்கோவில் இருக்கு. திருவானைக்கோயில தான் இருக்கிறதுல ரொம்ப சூப்பரா பெருசா இருக்கு. இந்த ஏகபாதர் என்பவர் ஒரே காலில் நிற்பாரு. ஒரு சைடு பிரம்மா, ஒரு சைடு விஷ்ணு. ஒத்த காலில் நிற்கிறது. உலகமே அழிந்த பிறகும் அவர் அழியாத நிலையிலிருந்து உலகத்தை காப்பதற்காக அவருக்கு தலைக்கு மேல சில உலகங்கள் இருக்கிறதா வரலாறுகள் சொல்லுது. அதனால பொதுவாகவே மீனராசி கும்பராசியும் கிடையாது, பொதுவாகவே ரொம்ப வலு தூக்குறேன், நான் ஒத்த காலில் நிற்கிறேன், ரெண்டு சைடு பேலன்ஸ் பண்றேன்ற மாதிரி அதிகமான பலு தூக்குற யாராக இருந்தாலும் வாழ்க்கையில ஒரு முறை ஏகபாதரை பாருங்க. சரிங்களா? நீங்க திருவொற்றியூர்லமா உள்ள போங்க, வடிவுடைய அம்மன் கோயில் இதுல உள்ள போங்க, சிவன் கோயில்ல பிரகாரத்தை சுத்துங்க, ஏகபாக மூர்த்தின்னு இருக்கும், ஏகபாத மூர்த்தி அப்படின்னு இருக்கும். கும்பகோணத்துல சிவன் கோயில்ல, கும்பேஸ்வரர் கோயில்ல பாருங்க. ஏமா இந்த ஏகபாத மூர்த்தி வந்து மூலஸ்தானத்துல இருக்க மாட்டாரு, பிரகாரத்துல சுத்தி வரும்போது தூண்ல இருப்பாரு. சரியா? வேற என்ன டவுட் இருக்கா? வைமா வரமா நீங்களா லாஸ்ட்.
புரியல? அது இன்னொரு நாளைக்கு நம்ம பேசுவோம். சிற்ப சாஸ்திரத்தை பற்றி பேசுவோம், அடுத்த கிளாஸ்ல பேசுவோம். ரைட். இது வரைக்கும் சொன்னதை ஃபாலோ பண்ணிட்டு மே மாதம் இந்த பேட்ச் எல்லாமே இப்போ இந்த நம்பர் இருக்குல்ல, இந்த நம்பர் எல்லாமே நாங்கள் தனியாக வச்சுருப்போம். கண்டிப்பாக மே மாதம் நீங்கள் எல்லாம் கால் பண்ணி ரிசல்ட் சொல்லணும். நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். நான் எதிர்பார்ப்பேன் உங்கள் ரிசல்ட்டெல்லாம். ஏன்னா கரெக்டாக யோகி வரப்போகிறாரு, குரு வந்து யோகியோடைய நட்சத்திரத்தில் வரப்போகிறாரு. ரிசல்ட் கண்டிப்பாக வரணும். சரிங்களா? மீனராசி ஸ்டார்ட் பண்ணலாமா? விரயசனி தான்மா, செலவு பண்ணி ஆகணுமா? கும்பராசியா எதுக்கு பண்ண போறீங்க? ரைட், ஓகே. அதெல்லாம் பார்த்து பண்ணுங்க. நல்ல இடமா இருக்கணும், வாஸ்துபடி பண்ணுங்க. மாடம்பாக்கத்துல இருந்து இது கோவில் எந்த கோயில்னா பொன்மாரில் மா நல்லா கேட்டுங்க. பொன்மாரில் சரியான காளி கோயில் ஒன்று இருக்கு. இங்கே கும்பாபிஷேகம் என்னைக்கு என்னது ரெண்டு கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு உண்டான வேலை நடந்துட்டு இருக்கு. காளி கோயில்மா பயங்கரமான கோயில். நான் எப்பவுமே நாங்கள் போவோம் ரெகுலரான கோயில். அந்த கோயிலுக்கு எல்லாருமே ஒரு முறை விசிட் பண்ணுங்க. பொன்மார்னு ஒரு ஊர். பொன்மார்லேருந்து வலது பக்கம் தெரியும்னா இடது பக்கம் அந்த கோயில் இருக்குது. அந்த கோயிலோடைய அட்ரஸ் வேணும்னா அது அவர்கிட்ட வாங்கிக்கிங்க. அது வந்து அந்த ஊர் கிராமம், அந்த ஊர் கோயில். அது ஒரு எடுத்து பயங்கரமாக ஒரு வாட்டி கொரோனாலே சண்டி யாகம் பண்ணார். பயங்கரமான கோயில், கும்பாபிஷேகம் நடந்துன்னு இருக்கு. முடிஞ்சால் சென்னைக்கு வரும்பொழுது கிரிவலத்துக்குலாம் வரீங்களா, காலையிலே வந்துட்டீங்கன்னா இங்கேருந்து 5 கிலோமீட்டர் போயிட்டு வந்துருக்கு. சரிங்களா? பொன்மார் காளி கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது. அந்த அம்பாவை போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வாங்க. கும்பாபிஷேகம் டேட்டில் நான் அறிவிக்கிறேன், வந்து எல்லாரும் கலந்துக்குங்க. யூடியூப்பை பார்த்து வந்து கலந்துக்குங்க. சரிங்களா? ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி சத்ரு சம்ஹார யாகம். போன வருஷம் யாருன்னா வந்தவங்க இருக்கீங்களா? அதில் போன வருஷம் வந்தவங்க, போன வருஷம் வந்தீங்களா? அப்படியா? இந்த வருஷம் ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி சத்ரு சம்ஹார யாகம் திங்கக்கிழமை வருது. நீங்கள் வந்துட்டீங்களா போன வருஷம்? சரி, ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி சத்ரு சம்ஹார யாகம், மிளகாய்த்தூள் அபிஷேகம் வெற்றிவேல் முருகன் கோவிலில் நடக்க போது. நான் எல்லாருக்கும் யூடியூப்ல அறிவிப்பேன். எல்லாருக்கும் வந்து என்னால் பத்திரிக்கை வைக்க முடியாது. எல்லாரும் அவசியம் வந்து கலந்துக்கணும். ஏப்ரல் 28 திங்கட்கிழமை இந்திரா நகர் முருகன் கோவில். சரிங்களா? 2 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும் யாகம். சரிங்களா? வந்து கலந்துக்குங்க. அதில் வந்து யாருன்னா வாலண்டியர்ஸ் சர்வீஸ் செய்ய போகிறீங்கன்னு விருப்பப்பட்டீங்கன்னா அந்த ஒயிட் கலர் ஷர்ட் போட்டு நிற்கிறார் பாருங்க ஐயா, தமிழரசு ஐயா ஒரு பேர். ஐயா கிட்ட நீங்கள் நேமு கொடுத்துருங்க.
அதான் அவர்கிட்ட பேர் கொடுத்துருங்க. அட்ரஸ் எதனா தேவை, டேட்டு டைமிங் எதனா தேவைன்னா அதை நிற்கிறாரு பாருங்க, டிஷர்ட் போட்டிருக்காரு பாருங்க, ஒயிட் கலர் டிஷர்ட் பிளாஸ்க்கு, அவர்கிட்ட அட்ரஸ்லாம் கேட்டுக்குங்க. சரிங்களா? அவர்கிட்ட அட்ரஸ் கேட்டுங்க. வாலண்டியர் சர்வீஸ் செய்கிறீங்கன்னா அந்த ஒயிட் கலர் ஷர்ட் போட்டிருக்காரு இல்லையா ஐயா, அவர்கிட்ட நம்பர் கொடுத்துருங்க. இந்த காளி கோயிலுக்கு அட்ரஸ் வேணும், காளி கோயிலுக்கு எதனா செய்யணும், காளி கோயிலுக்கு போகணும்னா அந்த க்ரீன் கலர் ஷர்ட் போட்டிருக்காரு பாருங்க, அவர்கிட்ட போய் அட்ரஸ் வாங்கிக்கிங்க. எல்லாருக்கும் கூடிய விரைவில் உங்கள் அவயோகி உங்களை விட்டு சென்ற பிறகு உங்களுடைய யோகி உங்களுக்குள்ள வந்து பல விதமான மாற்றத்தை தருவார். குலதெய்வத்துடைய அனுகிரகம் ரொம்ப முக்கியம். குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு கம்பல்சரி வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் போயிடணும். குலதெய்வம் தெரியாதவங்க யாருன்னா இருந்தீங்கன்னா அஷ்டமங்கல பிரசன்னம்னு ஒன்று இருக்குது, அதை பார்த்து குலதெய்வம் தெரிஞ்சுக்கங்க. இல்லைன்னா நான் ஒரு கான்டாக்ட் தரேன், அங்கே போய் குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கிங்க. இந்த மீனராசி இதுக்கப்புறம் விடுதலை பெறப்போது. கும்பராசி நீங்களும் நான் சொன்ன போது யோகி கோயிலுக்கு போய் யோகத்தை கேளுங்க. அவயோகியை உங்களுடைய அவயோகியை மற்றவங்களுக்கு பிரித்து கொடுத்துருங்க. யோகமான வாழ்க்கை மாறும். கம்பல்சரி இதை கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னா ஒரு வித்தின் ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதத்தில் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் நடக்கும். சரிங்களா? வேறு எதுவும் டவுட் இல்லைல்ல? ஆமாம், ஸ்கின் டாக்டர் சொல்கிற ஸ்கின்னுக்கு இந்த ராகு சந்திரன், அப்போ நீங்களும் நோட் பண்ணிக்கங்க. ராகு கும்பராசிக்காரங்களுக்கு ஸ்கின் பாதிப்பு வரும், அடுத்த 2 வருஷத்துக்கு பயங்கரமாக வரும். பூரட்டாதி நட்சத்திரமா நீங்கள்? பூரட்டாதியா? பூரட்டாதினா இப்போ ஸ்டார்ட் ஆகிடும், ஸ்டார்ட் ஆகிடும். ஏன்னா ராகு கிராஸ் பண்ணுறாருல. மீனராசி கும்பராசிக்கு அதிகமாக ஸ்கின் ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி ராகு தசையில் சந்திர புத்தி நடக்கிறவங்க, சந்திர தசையில் ராகு புத்தி நடக்கிறவங்க ஸ்கின் ப்ராப்ளம் வரும். இவங்க வந்து இப்போ நான் வேலூர் காட்பாடியில் கரிகிரின்னு ஒரு மருத்துவமனை, இப்போ நான் ரீசெண்டாக அங்கே போயிட்டு வந்தேன். கரிகிரி காட்பாடி பக்கத்தில் கரிகிரி, கரிகிரி மருத்துவமனை ஒன்லி ஃபார் ஸ்கின்னுக்கு மட்டுமே ஸ்பெஷல். அந்த ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான், தெரியுமா? ஓ, வேலூரா நீங்கள்? கரிகிரிக்கு போங்கம்மா, கிளியர் ஆகிடும். கரிகிரிக்கு போயிருக்கீங்களா? அதுங்கண்ணா கிளியர் ஆகிடும், ஃபஸ்ட் கிளாஸாக கிளியர் ஆகிடும். கரிகிரி மருத்துவமனை எல்லாருக்கும் கிளியர் இல்லை? கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். மே மாதம் ரிசல்ட் கேட்கறதுக்காக உங்களுக்கு கால் வரும் எங்கள் சைடு இருந்து. உங்களுடைய அவயோகியை கொடுத்துருந்தீங்கன்னா மே மாதம் எல்லாருக்குமே ரிசல்ட் உண்டு, இமிடியட்டாக வேலை செய்யும்.
சார், செப்டம்பர் மாதம் லஞ்ச்.
அவயோகிலாம் நீங்கள் நாளைக்கே கொடுக்கலாம், அதெல்லாம் யோசிக்க வேண்டாம். சரிங்களா? அதெல்லாம் நாளைக்கே கொடுக்கலாம். கும்பராசிக்காரங்க என்ன சொல்லியிருக்கோம், அவயோகியை கொடுத்துருங்க, யோகத்தை பெற்றுருங்க. இவங்க தான் பட்டுட்டாங்க தெரியாமல், இதுக்கப்புறமாச்சும் இவங்க என்ன பண்ணணும், ஜெயிக்கணுன்றதுக்காக இவங்களும் அவயோகி கொடுக்க போகிறாங்க, யோகத்தை பெற போகிறாங்க. அவங்க சந்திரன் மலையை சுற்றினாலே அவங்களுக்கு சந்திரன் பௌர்ணமி, புத்திமதி சொன்னாலே அவயோகி 4 பேருக்கு பயன்பட்டுடும், வேலை செஞ்சிடும். அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம். அதேமாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு பேனா பென்சில் நோட்டு வாங்கி கொடுத்தாலும் உங்கள் அவயோகி சரியாக போயிடும். அதெல்லாம் நல்லா வரும்போது செய்வீங்க, அதெல்லாம் அந்த நம்பிக்கை இருக்குது.
ஆமா, கொள்ளுமா? கேதுக்கு கொள்ளு தவிர வேற எதுன்னு கேட்குறீங்களா? கேதுன்னா முடி. கேதுன்னா உங்க முடியை அப்படியே மொட்டைச்சு இன்னொருத்தவங்களுக்கு ஜவுரி முடியா குத்துட்டீங்கன்னு ஐயா, உங்களுக்கு அவையோகி அவங்களுக்கு யோகமாக வேலை செஞ்சிடும். இன்னும் உண்மையா இல்லைம்மா? உண்மையாக சொல்கிறேன். கேதுன்னா ஞானமா? கேதுன்னா ஞானம். ஞானவான். இப்போ நம்ம ஞானத்தை யாருக்கும் கொடுக்க முடியாது. ஞானத்தை வந்து உணரல தான் முடியும். ஞானிகள் இருக்கிற இடம் இருக்குல்ல, ஞானிகள் இருக்கிற இடம் இருக்குல்ல, அந்த மாதிரி இடங்களுக்கு எதனா வசதிகள் பண்ணி கொடுங்க. ஒருத்தர் அப்படியே ரோட்லேயே பத்துன்னு இருப்பார் ஞானி மாரி, போய் ஒரு பாய் வாங்கி கொடுங்க, பெட்ஷீட் வாங்கி, வாழ்க்கையை மாறும். சரிங்களா? பெரிய லெவலில் மாறும். அதெல்லாம் விநாயகர் கோயிலில் வேலை செய்கிற, ஆஞ்சநேயர் கோயிலில் வேலை செய்கிற ஐயருங்க இருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு மூட்டை அரிசி பருப்பு எண்ணெய்லாம் வாங்கி கொடுங்க, பெரிய மாற்றம் ஏற்படும். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம். நல்ல ஒரு ரிசல்ட்டோட மீண்டும் உங்களை நான் சந்திப்போம். எல்லாருக்குமே நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், பெரிய லெவல் சக்ஸஸ் கிடைக்கும். சரிங்களா? யாரும் தயவு செய்து share market, mutual fund, import export, வெளிநாடு வேலை, ஏஜென்சி இதில் மட்டும் கவனம் செலுத்தாமல் இருந்தீங்கன்னா எல்லாருமே ஜெயிக்கலாம். அபிலாசை என்ன சொல்லக்கூடிய விஷயத்தில் மட்டும் கவனம் செலுத்தாதீங்க, சீட்டு பிடிக்காதீங்க, தயவு செஞ்சு ஜாமீன் நிற்காதீங்க. யாருன்னா லோன் கீன் யாருன்னா சைன் பண்ணீங்கன்னா ராகு சந்திரன் உங்களை கூட்டு போய் ஜெயிலில் வச்சிரும். எந்த அளவுக்கு, அதாவது சுருக்கமாக ஒரு வரியை சொல்லணும்னா சுயநலமாக இருங்க, 1.5 வருஷத்துக்கு ஜெயிப்பீங்க. மீண்டும் நம்ம கண்டிப்பாக சக்ஸஸ் மீட்டிங்கோட சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. புரியலன்றவங்க மட்டும் தயவுசெய்து கடைசியாக ஒரு வாட்டி கேட்குறேன், எதனா அது வைங்க வைங்க, நான் உங்களுக்கு பார்க்குறேன். புரியலன்றவங்க மட்டும் சொல்லுங்கள். இது வரைக்கும் எடுத்த காலிலேருந்து எடுத்ததில் இந்த யோகியும் அவயோகியும் எனக்கு புரியல சார், இந்த ராகுன்ற விஷயம் எனக்கு புரியல சார்ன்றவங்க மட்டும் சொல்லுங்கள். இல்லைன்னா நம்ம முடிச்சுட்டு ஹாலை கொடுத்துட்டு நம்ம கிளம்பலாம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே கிளம்பணும். எல்லாருக்கும் புரியுதுல்ல? கரெக்டாக செய்வீங்களா?
பயிற்சிக்கு அப்புறம் நீங்க சொல்றது அந்த இது அபிலாஷை அந்த இதுல
கும்பத்துக்கு வந்து ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் ஸ்டார்ட்டு
அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அந்த இதுல அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்ல எல்லாம் வந்து ஈடுபடலாம்.
பண்ணக்கூடாது, கும்பம் பண்ணக்கூடாது. முடிஞ்சதுன்னா 2027லேருந்து பண்ணலாம், 2027லேருந்து பண்ணலாம். அனைவருக்கும் நன்றி.